குலுக்கு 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 நல்லா குலுக்கு எனக்கு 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 இலக்கு நல்லா கொட்டி கிடக்கு ஏ குலுக்கு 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 நல்லா கூலுக்கு நடுவுலையும் போட்டிருந்தாரு வாங்கி குலுக்கு

அப்படின்னு வரை யார கூப்பிட்டு உங்களுக்கே தெரியும் சுரேஷ் அவர்கள் அன்போடு பேச மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆஹ் முக்கியமாக டைரக்டர் ஆனந்த் சாருக்கு வணக்கம் அவருக்கு பக்கத்துணையாக இருந்த இயக்குனர் செல்லா சார் கோபி சார் மேனேஜர் செந்தில் சார் கேமராமேன்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர்ல அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை தேட்டிடுறேன் என்ன சார் பண்ணுறது சொல்லுங்க சார் இல்ல இதுதான் சார் என்னோட ட்ரெண்டு இல்லைங்களா இதுதான் என்னோட ட்ரெண்டு இதன் மொழி சொன்னாங்கல்ல வெந்து தெந்தது காடு சொல்ல போறீங்களா அப்படின்னு இதுதான் என்னோட ட்ரேட்மார்க்கு இப்போ நீங்க வாஸ்தவம் தான் நான் சொல்றதுக்கு எனக்கு தகுதியில் இருந்தாலும் சொல்றேன் பாரதி ராஜா சார் பேசும்போது என்ன இனிய தமிழ் மக்களே அப்படின்னு சொல்றாங்க நான் அவ்வளவு பெரிய ஆளா சொல்லுங்க நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க நான் என்ன சொல்றது இந்த பரவாயில்ல இல்லை இல்லை அப்படிலாம் இல்லப்பா எப்பவுமே நான் அவங்களுக்கு தான் இந்த படம் இந்த படம் நான் நடிச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நல்ல சம்பளம் கொடுத்தாங்க அதற்கு கோபுரம் பிலிம்ஸுக்கு என் மனமார்ந்த நன்றி இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார அந்த படத்துல நான் நடிச்சிருந்தேன் அந்த படம் நடிக்கிறப்போ ப்ரொடியூசர் ஒரு நாள் கூட நான் ஸ்பாட்டுக்கு வந்து பாத்தது இல்ல அதே மாதிரி இந்த படத்துக்கும் நான் வந்து பார்த்ததே இல்லை ஸோ அப்படி ஒரு கண்ணியமான ப்ரொடியூசர் நம்பி கொடுத்துருப்பாரு போல நல்ல தரமா இருக்கும் படம் அப்படின்னு ஸோ அதே தான் ட்ரெய்லர் பாக்கும்போதுன்னு தெரியுது நன்றி அன்பு சார் அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்டாங்க நீங்க வந்து சந்தானத்தை எங்க போனாலும் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க அவர் வந்து உங்களுக்கு படத்தில் ஃபுல்லால எதுவும் கொடுக்கவே காரணமே அப்படின்னு சொல்லி சந்தானம் படத்தில் ஃபுல்லாக ஃபுல்லாவேனா கொடுக்கலாம் கொடுக்காம இருக்கலாங்க என் வாழ்க்கையில அவர் தாங்க கொடுத்துட்டு இருக்காரு அது எனக்கு பழக ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும் சோ அந்த மாதிரி சினிமாவையும் தாண்டி எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு உதாரணத்துக்கு ஏன் இந்த படம் நடிச்சதே தான் சந்தானத்தோட மேனேஜர் இப்ப ப்ரொடியூசர் ரமேஷ் அவர்கள் அவர் தான் இந்த படத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி டேரக்டர்கிட்ட சொல்லி இல்லை கூலுக்கு வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரி எதனால டேரக்டர் தரலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சம்பளமும் முன்ன பின் இருந்ததால் மேனேஜர் செந்தில் சார்ட்டை பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கரெக்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தை நடிக்க வச்சார் இப்போ சொல்லுங்கள் சந்தானத்துனால தானே இந்த படம் கிடச்சிது அதனால் வரலாறு தெரியாமல் ஏதோ ஒன்று பேசி விட்டு போயிடுறாங்க பரவாயில்ல பரவாயில்ல இமான் சார் இப்போ வந்து வெயில் நேரம் வெயிலுக்கு ஏத்த மாதிரி தான் பாட்டு போட்டுருக்கீங்க குலுக்க குலுக்கு குலுக்க குலுக்கு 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 நல்லா குளுக்கு எனக்கு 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 நல்லா கொட்டி கிடக்கு ஏ குலுக்க குலுக்கு குலுக்க குலுக்கு நல்லா குலுக்கு நடுவுலயும் போட்டிருந்தாரு வாங்கி குளுக்கு அப்படின்னு இம்மன் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி எதுக்கு நன்றி சொன்னேனாக்கா இந்த பாட்டுக்காக பாட்டுக்காரல்ல யோனே அந்த பாட்டுக்கு சந்தானம் சார் அழகாக இருக்காரா இல்லை அந்த ஹீரோயின் அழகாக இருக்காங்களா இல்லை அந்த ரெண்டு பேரும் அழகா இருக்கிறதுக்கு நீங்கள் போட்ட பாட்டு தான் காரணமா அப்படின்றது தெரியல சந்தானம் சாருக்கும் இது வந்து அந்த மாதிரி ஒரு மெலோடி அவருக்கும் ஒரு புதுசாக தான் இருக்கணும் காஸ்ட்யூம்லாம் பிளாக்கில் ரெட்டில் நல்லா சூப்பராக இருந்துச்சு அதுக்கு பாட்டு போட்டு கொடுத்த என் நண்பனுக்கு என் மனமார்ந்த இருந்த நன்றி இமான் சார் காரணம் என்னென்னா இங்க நீங்க தான் கிங்கு ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமலர்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் இன்னொரு விஷயம் இப்போ நான் சமீபத்தில் ப்ரமோஷன் பண்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன் காரணம் என்னன்னாக்க நிறைய பேர் சொன்னாங்க வராதிங்க நீங்க நடிக்கிறதால கான்செர்ட் பண்ணுங்க நடிக்கல அங்கே வேணான்றேன் ஒரு ஒரு இயக்குனரும் ஒரு ஒரு தயாரிப்பாளரும் மக்கள் தேட்டருக்கு வரணும் ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இந்த ப்ரமோஷன் எதுக்கு பண்றாங்க படத்தை வந்து எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரமோஷன் பண்றது சமீபத்தில் போன வாரம் டைரக்டர் சார் கூட எவ்வளோ பெரிய இயக்குனர் அவர் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக கடையாக தெரு தெருவாக போய் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கார் அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் ஆனா தேட்டருக்கு வராத வராதேன்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஒரு கூட்டம் அது ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க ஏன் நான் சினிமாவை லவ் பண்றதால தான் சினிமாக்கு சப்போர்ட் பண்றதால தான் நான் ஏதோ ஒரு ரூட்ல போய் மக்களை ஒரு எண்ணத்துல இருக்கேன் அதுக்கு சில தடங்கல்கள் இருந்தாலும் பரவாயில்ல இப்பவும் சொல்றேன் நீங்க என்னதான் சொன்னாலும் சரி நான் வளர்ந்துகிட்டே தான் இருப்பேன் வர பதினொன்னாம் தேதி சிங்கப்பூருக்கு போறேன் ப்ரமோஷனுக்கு புரியுதுங்களா தட்டு இது என்னுடைய வளர்ச்சி இது புரியுதுங்களா நீங்க என்னதான் என்ன தட்டி தட்டி இது பண்ணாலும் வர பதினோராம் தேதி சிங்கப்பூர்ல உள்ள படத்துக்கு நான் இங்க இருந்து அவங்களே என்னை ஃபிளைட் போட்டு கூட்டிட்டு போய் நான் அங்க போய் ப்ரமோஷனுக்கு போறேன் சோ அதனால யாரோட வளர்ச்சி யாரும் தடுக்கவே முடியாது ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது அன்பு சார் கொடுக்கறது யாராலையும் தடுக்கவே முடியாது அன்பு சார் இந்த படத்துக்கு உங்கள்கிட்ட நான் எதையுமே எதிர்பார்க்காம என் நண்பனுக்காக கோபுரம் பிலிம்ஸ்க்காக நான் ப்ரமோஷன் பண்றேன் சார் ஏதோ ஒரு வித்தியாசத்துல ஒண்ணு பண்றேன் சார் இது நான் இந்த நேரத்துல சொல்றேன் சார் வரும்போ இப்ப இன்னைக்கு மத்தியானம் தான் எனக்கு வந்து அந்த சிங்கப்பூருக்கார் போன் பண்ணி சொன்னாரு சார் மணிக்கு பிளைட் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏன்னா சனிக்கிழமை மணிக்கு அங்க போடான் மணிக்கு பிளைட் போடுறேன் சார் நான் சொன்னேன் இல்லங்க நான் நடிச்ச படம் வருது என் நண்பன் நடிச்ச படம் வருது எனது தயாரிப்பாளர் எடுத்த படம் வருது நான் அந்த படத்தை ப்ரமோஷன் பண்ணிட்டு தான் வருவேன் அதனால முடிஞ்சா ஈவினிங் போடுங்க இல்ல பதினோராம் தேதி காலையில போடுங்க அப்படின்னு சொன்னேன் காரணம் இது என்னோட டெடிக்கேஷன் தாங்க அது செய்யறது தொழில வந்து தெய்வமா நினைச்சு பண்றான் இப்ப நிறைய பேர் கேட்டாங்க நீங்க அரசியல வந்து ஒரு கட்சிக்கு போய் ப்ரமோஷன் பண்ண சொல்லி சொன்னாங்க என்ன கூப்பிட்டதே நாலு நாளைக்கு தான் கூப்பிட்டாங்க திருவண்ணாமலையில போய் ப்ரமோஷனுக்கு கூப்பிட்டாங்க நான் அங்க பண்ணின வேலையை பார்த்து என்னோட டெடிக்கேஷனை பார்த்து அந்த அந்த வேட்பாளர் சொன்னாரு தம்பி நீங்க போகாதீங்க எனக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்க இங்கே கூட இருங்க அப்படின்னாரு அதற்கு காரணம் உண்மை உழைப்பு நேர்மைதான் நம்ம அந்த இடத்துல போய்ட்டு சும்மா நாத்துக்கு ஊழல் கும்பிடு போடாம அவங்க என்ன நான் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவன் இல்ல இல்லையா இருந்தாலும் என்ன நம்பி ஒரு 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 தொழில கொடுக்கும் போது அதுக்கு நான் நேர்மையா இருக்கணும் உண்மையா இருக்கணும் இல்லையா அதனால அவங்க என்னுடைய டெடிகேஷனை பார்த்து நீங்க இருங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க இது நான் எதுக்காக சொல்றேனாக்க நான் செய்யற வேலையா நான் வந்து ரொம்ப ஆத்மாத்மா செய்யறேங்க அதுதான் நீங்க என்ன தட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை பத்தி எதுவும் இதுவும் இல்லை நான் வந்து தண்ணி உள்ள போட்ட பந்து மாதிரி நீங்க இங்க அடிச்சீங்கன்னா நான் அந்த பக்கம் வெளியில வரேன் நான் புரியுதுங்களா எனிவே இந்த படம் இங்க நான் தான் கிங்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பாக ஏன்னா இது வந்து ஒரு கருத்து சொல்றது குறுத்து சொல்றது அப்படி இல்ல நல்லா ஜாலியா இந்த சம்மருக்கு வரலாம் வந்துட்டு குலுக்கு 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 நல்லா குலுக்கு அப்படி நல்லா குலுக்கிட்டு போலாம் வாங்க குளுக்கிறதுனா நல்லா சிரிச்சு வயிறு குலுங்க சொல்றேன் சரிங்களா அப்புறம் அதுக்கு அதுக்கு வேற ஏன்னா சொல்லிருப்பேன் நல்லா சிரிச்சு வயிறு குழுங்க அப்படி நல்லா சிரிச்சு ஜாலியா போலாம் சரிங்களா தம்பி ராமாயணா நடிச்சிருந்தேன் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்கள் பிஆர்ஓ நிக்கில் முருகன் சாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பிள்ளைப்பா போதும்பா போதும் நன்றி ஒரு கலைஞனா நீங்க தாங்க அப்படி இப்படி தட்டி கொடுத்தா தாங்க அப்படி வளர்றது இல்லையா தேங்க்யூ தேங்க்யூ